ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vanangaan மூவியோட டீசர் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க இது, டீசருக்குலாம் ஒரு ரிவ்யூவா? என்னங்க இது, உங்களுக்கு அநேகமாக தெரியல, நீங்கள் கேட்குற கொஸ்டின் புரியுது. ஆனால் டேரக்டர் யாருன்னா அங்கே தான் மேட்ரு. director bala. Bala எப்படின்னா இயக்குனரில் ஒரு சிம்பு மாதிரி தான். அவரை சுற்றி எப்பவும் பிரச்சனையாக இருக்க தான் செய்யுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா பரதேசி படத்துக்கு அப்புறம் பெருசாக வந்து ஒரு வணிக ரீதியாக ஹிட் எதுவும் இல்லை அவர் எடுத்த படங்களில். இடையில வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனைன்னு கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியாக இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருமா படம் வருமா வருமா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த பிரச்சனை அது உங்களுக்கே தெரியும் என்ன முடிஞ்சுன்னு. இதெல்லாம் போக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரச்சனை முடிஞ்சு சந்தோஷமா இருக்கலாம்னு பாலா நினைக்கும் போது அப்படியே அந்த ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க சூர்யா மூலயமா. எங்கள் அண்ணனுக்கு நான் தாண்டா செய்வேன் அப்படின்னு இன்னொரு அட்லி மூலியமா டேட்ஸ் நான் தரேங்க, அடுத்த படம் பண்ணலான்னு இந்த படத்துக்கு வணங்கான்ல உள்ள வந்தார். என்ன நினைச்சாரோ இல்லையோ தெரில, இடையில ஐயோ இது நமக்கு செட் ஆகாதுங்கன்னு அவரும் பாதியில் விட்டுட்டு போக மறுபடியும் இன்னொரு பிரச்சனையான சோர்ந்து போய் உட்கார்ந்த பாலா இதெல்லாம் ஒரு வழியா சமாளிச்சு இப்போ அருண் விஜய் அந்த படத்துல கமிட் ஆயிருக்காருங்க. என்னதான் பாலாவை சுத்தி பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் பாலா வந்து ஒரு சமரசம் இல்லாத உன்னதமான படைப்பாளி. அதே சமயம் அருண் விஜய் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெயிட்டான கேரக்டர், தீனி போற அளவு அவரோட நடிப்புக்கு ஒரு கேரக்டர் வேணும்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தவர். அப்பேற்பட்டவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அந்த டீசர் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். சுமார் ஒரு நிமிஷம் அஞ்சு செகண்ட் ஓடுற இந்த டீசர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோட ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அது வருது. டீசரை பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா கதை வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில் நடக்கிற மாதிரி தெரியுது. எடிட்டர் சூர்யாவோட வந்து பாத்தீங்கன்னா கட்டு வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியாவே இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டீசரை பார்க்கும்போது இந்த மாதிரி கதை தான், இந்த மாதிரி கதை தான் ஒரு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனால் அந்த டீசரை பார்க்கும்போது அந்த மாதிரி எதுவும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஜஸ்ட் வந்து பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி சீன்ஸ் வரனால மேபி ஸ்டோரி வந்து கன்னியாகுமரியில் நடக்கலாம் அப்படின்னு நம்மளால ஒரு ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. அதே மாதிரி ஜீவோட மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்ட் மட்டும் தான் வருது. ஹீரோயினா ரோஷினி பிரகாஷ் அவங்க ஒரு ரெண்டு மூணு சீன்ல வராங்க. அப்புறம் சமுத்திரக்கனி, மிஸ்கின் ஒரு ஒரு ஃப்ரேம்ல வந்துட்டு போறாங்க. மற்றபடி பெருசா இல்ல. அண்ட் முரட்டுத்தனமான ஒரு ஆக்டிங் தெரியுதுங்க அருண் விஜயோட பர்ஃபார்மன்ஸ்ல பார்க்கும்போது. ஒரு சாயல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டண்ட் வந்து பாத்தீங்கன்னா சில்வா பண்ணியிருக்காரு. அந்த ஸ்டண்ட் எல்லாம் பார்க்கும்போது நேச்சுரலா ரியாலிட்டிக்கா இருக்கு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நான் கடவுள் ஆர்யா அண்ட் பிதாமகன் விக்ரமோட பிரதிபலிப்பு நமக்கு தெரியுதோ அப்படிங்கிறதும் இதா இருக்கு. பட் வந்து பாத்தீங்கன்னா உங்களை போல நாங்களும் தாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம் படம் எப்போ ரிலீஸ் ஆகணும். டீசரோட எண்ட்ல அந்த மாதிரி டேட் எதுவும் போடுவாங்கன்னு பார்த்தோம். பட் அன்பார்ச்சுனேட்டா அது மாதிரி எதுவும் மென்ஷன் பண்ணல. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அருண் விஜய் கேரியர்லயும் சரி பாலாவோட கேரியர்லயும் ஒரு முக்கியமான படமா இருக்கும்னு நினைக்கிறோம். உங்களை மாதிரி நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். படம் கண்டிப்பா வந்துச்சுன்னா அதோட ரிவ்யூ வந்து நம்மளுடைய S Tv Trichy YouTube சேனல்ல நாங்க பதிவிட சொல்றோம். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னீங்களா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.